வணக்கம். மான்விழியில் மயக்கமென்ன சங்கரேஸ்வரி, அத்தியாயம் ஒன்பது. புன்னகை பொங்கும் சிரிப்புகள் அந்த மண்டபம் முழுவதும் பரவி கொண்டிருக்க, அதில் சிறிது கூட ஈடுபட முடியாமல் அலங்கரித்து கொண்டிருந்த தன் பிம்பத்தை வெறுமை சூழ கண்ணாடியில் கண்டு கொண்டிருந்தாள் மகிழ்வதனி. அண்ணி, நீங்க ஏன் பேசவே மாட்டேங்க? மெல்ல எழுந்து வதனியின் முன் வந்து மணிமேகலை கேட்க, அப்போதும் வெறித்த பார்வையுடனே அமர்ந்திருந்தாள். சத்யா அவளை உலுக்கியதும் விழிகளில் கண்ணீர் தன்னையும் அறியாமல் விழ துடைத்து கொண்டு மகிழ்வதனியை கண்டாள். ஏ மகிழு, அவங்க உன்கிட்ட தான் கேட்குறாங்க, சத்யா உலுக்கி கூற, யாரென்று தெரியாது தாய்மையின் பூரிப்பில் இருந்த அந்த பெண்ணை கண்டாள் மகிழ்வதனி. என்னாச்சு அண்ணி, ஏன் அழுகுறீங்க? பதறிக்கொண்டே அக்கறையுடன் கேட்க, இந்த தவிப்பில் உண்மை இருக்கிறதா என கண்டறிய நினைத்தாள். ஒன்னும் இல்லை, கண்ணாடியை பார்த்துக்கிட்டு இருந்ததால தான் அப்படி. சரி அண்ணி, நீங்கள் ரொம்ப அழகாக அமைதியாக இருக்கிறீங்க. உங்களை எல்லாருக்கும் பார்த்ததுமே பிடிச்சிரும் அண்ணி. Thanks. ஏனோ அவர்கள் யாரிடமும் ஒட்டி பேச மனம் வராமல் தவிர்த்தாள் மகிழ்வதனி. அலங்காரம் எல்லாம் முடிச்சிட்டிங்களா? பொண்ணை கூட்டிட்டு வர சொன்னாங்க என்றவாறு தாமரை வர, இதோ முடிச்சிட்டோம் தாமரை, ஒரு நிமிஷம் என்ற இந்துமதி அங்கிருந்த மாலையை எடுத்து போட்டு விட பூச்செண்டினை கையில் தர அமைதியாக வாங்கி கொண்டாள் மகிழ்வதனி. சரி வாங்க போகலாம் என்ற வித்யா அவளை அழைத்து கொண்டு செல்ல மற்ற அனைவரும் பின்னே சென்றனர். ஐயர் சொன்ன மந்திரங்களை அனைத்தையும் தனா மேடையில் அமர்ந்து கூறிக்கொண்டிருக்க, இதோ வந்துட்டாங்க பொண்ணை கூட்டிட்டு, ராஜேஸ்வரி வேகமாய் கூற, மேடையில் இருந்த அனைவரு பார்வையும் அவர்கள் நடந்து வந்த திசையில் திரும்பியது. தன் துணையாளனை முதல் முறை காண தனா நிமிர, படைகள் சூழ அவளை இருபுறமும் அன்னிகள் பற்றி கொண்டு வர தலை குனிந்து நடந்து கண்டவனுக்கோ சிறு குழந்தை நடைபயில்வது போன்றே தோன்றியது. வர்ணிக்க முடியாத அளவுக்கு அவள் அழகு என்று அன்னி கூறியது எத்தனை உண்மைகள் இருக்கிறது என்பதை உணர்ந்தவன் மணமேடை என்பதையும் மறந்து தன்னவளை ரசித்தவனோ அவளுக்குள் ஊடுருவ முயன்றான். பொலிவற்று கிடந்த சிலையை பொன் சிற்பமாய் மாற்றியது போல் ஜொலித்தது. திகட்டாத தித்தினிப்பாய் காட்சியளிக்க ஒட்டுமொத்த இயற்கை அழகை அந்த கடவுள் அவளுக்குள் செலுத்தி படைத்திருப்பது போன்றே உணர்ந்தான் தனஞ்செழியன். ஏனோ அவளை கண்ட அந்த நொடி மாய உலகில் இருப்பது போல் சஞ்சரிக்க, நம்ம தனாவை பாருங்களேன் எப்படி விழி விரிச்சு பார்க்கிறான்னு இந்துமதி கூறியவாறு அழைத்து கொண்டு வர, சும்மாவா அக்கா, இத்தனை நாள் பார்க்க முடியாம தவிச்சு போய் இப்போதானே பார்க்குறான் மகிழ, அதான் இந்த பார்வை. அவள் காது படவே பேச சுழலுக்குள் சிக்கியதைப் போல் உணர்ந்தாள் மகிழ்வதனி.
மணமேடைக்கு ஏறி வந்து மனையில் நிற்க, எல்லாரையும் பார்த்து நமஸ்காரம் வாங்கிட்டு உட்காருங்கம்மா ஐயர் கூற, மெல்ல சரியென தலையசைத்தவள் கையெடுத்து வணங்கி அனைவரையும் வழிபட்டாள். முதல் வரிசையில் தன் மாமனாரின் அருகில் சுமித்ரா வந்து நின்ற மகிழ்வதனையை கண்டதும் ஏதோ ஒரு வித்தியாசத்தை அவளிடம் உணர்ந்தாள். மெல்ல அமர வைத்த வித்யா, கொழுந்தனாரே பார்த்தது போதும் அவர்களுக்கு மட்டும் கேட்குமாறு கிண்டலுடன் கூற மெல்ல இதழ் புன்னகை உதித்தான் தனஞ்செழியன். மாமா, அந்த பொண்ணு ஏதோ கஷ்டத்துல இருக்கிற மாதிரி தெரியுதுல மருதநாயகிடம் கேட்க, இந்த கல்யாணம் ஏன் நடக்குதுன்னு உனக்கு தெரியாதுமா மணமேடையில் இருவரும் அக்னியின் முன் உறுதி எடுத்து கொண்டிருப்பதை கண்டவாறு கூறினார் மருதநாயகம். புரியல மாமா, என்ன சொல்றீங்க சுமித்ரா கேட்க, இங்க இருக்கிற யாருக்குமே புரியாது அந்த நாராயண செயல். மகுடி மாதிரி இந்த ஊர்க்காரங்க எல்லாரையும் அவனோட கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கான் மெல்ல பல்லை கடித்து கொண்டு கூற, அதே நேரம் கெட்டி மேளம் கெட்டி மேளம் என்க இன்னிசை வாத்தியங்கள் முழங்க ஐயர் கொடுத்த திருமாங்கல்யத்தை வாங்கிய தனஞ்செழியன் திருமாங்கல்யத்தோடு தன்னருகில் அமர்ந்திருந்தவளைக் கண்டு திரும்பியவன் அவள் அருகில் நெருங்கி சங்கு கழுத்தில் மூன்று முடிச்சிட தன் விழிகளை இறுக மூடியவள் இது கனவாக இருக்கக்கூடாதா என ஏங்கித் தவித்தாள். ஆனால் இது கனவல்ல நிஜம் என்பதை உணர்த்தியது கடினமான மாலையும் மீறி தன் கழுத்தில் விழுந்த திருமாங்கல்யம். மெல்ல குனிந்து அதனை கண்டவளுக்கு வேதனை நெஞ்சை அடைக்க விழிகளில் கண்ணீர் நிறைய முதல் முறை தனக்கு உரிமையான அந்த ஆடவனின் முகத்தை கண்டாள் மகிழ்வதனி. சூரியனைப் போல் சுட்டெரிக்கும் தீயாய் அவன் விழிகள் இருக்க ஏனோ அந்த தீயை காண முடியாது அதில் கருகினாள் மகிழ்வதனி. அவளின் கலங்கிய விழிகளைக் கண்டவன் நெஞ்சம் அவனையே குத்தி கிளறச் செய்ய, இந்த பொண்ணு நெத்தியில வையுங்கோ ஐயர் குங்குமத்தை தர தன்னிலை உணர்ந்து அதை வாங்கினான் தனஞ்செழியன். அவளின் பின்னோக்கி தன் கைகளை கொண்டு வந்து நெருங்கி நெற்றி வைத்தில் வைத்துவிட அவளின் கண்ணீர் துளி அவனின் இடது கையில் விழுந்து சூடாக்கியது. அவளுக்கு இது விருப்பமில்லா திருமணம் என்பதை உணர்ந்தவனுக்கு இது நடக்க காரணமாக இருந்த செயல் இப்போது நினை ஞாபகம் வர அதனைத் தொடர்ந்தே அவளின் தந்தையும் இழப்பும் ஞாபகம் வந்தது. ச்சே, பெரியப்பாவோட வாக்கை நிறைவேற்றணும்னு மட்டுமே நினைச்சு எவ்வளோ பெரிய த துரோகத்தை ப மறுபடியும் பண்ணிட்டோம் என்பதை செய்த பிறகே நினைவு வர நடந்ததை மாற்ற முடியாது அவனும் கலங்கினான்.
அதன்பின் இருவரையும் அக்னியை வலம் வர கூற மெல்ல எழுந்த இருவரின் உடையை முடிச்சிட உறுதுணையாய் என்றும் இருப்பேன் என்ற நம்பிக்கையில் அவள் கரம் பற்ற தன் கரம் நீட்டினான் தனஞ்செழியன். அவளோ அதை உணர்ந்து தன் கரத்தை அவனிடம் தர மறுக்க, அவன் கையை பிடிமா என்று தாமர அவளின் கையை பிடித்து தன் தம்பியின் கையில் ஒப்படைத்தான். இப்போதுதான் பற்றி இப்போது தான் பற்றிய இந்த கையை எப்போதும் விடமாட்டேன் என்று அவளின் தந்தைக்கு மனதினுள் கூறி வாக்கு கொடுத்தவன் அக்னியை வலம் வர ஆரம்பித்தான். இருவரும் மூன்று முறை வலம் வந்ததும் மெட்டி அணிவிக்க கூற அங்கிருந்த அம்மியின் மீது அவளின் பொற்பாதங்களை வைக்க அதை வருடலுடன் பற்றினான். அவளின் அவனின் வருடலில் அவளுக்குள் உடல் முழுவதும் சிலிர்த்து புன்னகைக்க வைக்க சற்று எரிச்சலுடன் அவனிடமிருந்து விலக போராட தன் தாய் கொடுத்த மெட்டியினை அனைவரும் முன்னிலையில் அவளின் மெல்லிய பாதம் தொட்டு உள்ளங்கையில் ஏந்தி விரலில் போட்டுவிட்டான். அனைவரும் இனிதே முடிந்த திருமணத்தை எண்ணி மனநிறைய பாரங்களின் மேல் பாரம் ஏறிக்கொண்டே இருக்கும் தன் மனதை வெளிப்படுத்த முடியாது தடுமாறினாள் மகிழ்வதனி. அதன் பின் பெரியவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கிக் கொள்ளுமாறு கூற தன்னவளை அழைத்து கொண்டு சங்கரமூர்த்தி அப்புச்சியின் காலில் விழுந்தான் தனஞ்செழியன். அப்புச்சி, எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க புன்னகை முகமாக அவரிடம் கூற இருவரும் மனமகிழ்வோடு ஆசீர்வதித்தனர். மனதில் இந்த பெண்ணின் தகப்பனின் இறப்பிற்கு தான் தானே காரணம் என்றெண்ணினார். எந்த கஷ்டமும் இல்லாம நீ நூறு வருஷம் நல்லா இருக்கணும்ப்பா இருவரையும் வாழ்த்த. இதுக்கு மேல எனக்கு கஷ்டம் எதுவும் வருமா என்ன மனதிற்குள் நினைத்து கொண்டாள் மகிழ்வதனி. அனைவரிடமும் ஆசீர்வாதம் வாங்க தன் அன்னையை கண்டவள், நீ நினைச்சதை எந்த பிரச்சனையும் இல்லாம முடிச்சிட்ட. ஆனா கொஞ்சம் கூட என் மனசு எப்படி வேதனைப்படும் நினைக்கலையேம்மா. என்னால வாழ்க்கை முழுக்க இவங்க எல்லாரும் என் அப்பா சாவுக்கு காரணமான விரோதிகளா மட்டும்தான் என்னால பார்க்க முடியும். ஐயோ, நம்ம பொண்ணு வாழ்க்கையில தப்பான முடிவை எடுத்துட்டோமே நினைச்சி நீ வருத்தப்படுவேம்மா. மனதிற்குள் அன்னையை கண்டவாறு மகிழ்வதனி நினைக்க அவரும் வாழ்த்த ஆரம்பித்தார். இருவரையும் ஜோடியாக மணமேடையில் நிற்க வைக்க பெரியவர்கள் முதல் சொந்தங்கள் ஊர்க்காரர்கள் என மாறி மாறி வந்து வாழ்த்து கூறி உணவருந்தச் செல்ல அவன் அருகில் நிற்க முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தாள் மகிழ்வதனி.
அவள் அருகில் சத்யா தங்கை இருந்தாலும் ஏனோ மனதில் இருக்கும் வெறுமையை போல் அங்கேயும் தன்னை சுற்றி வெறுமையே படர்ந்திருப்பதை உணர்ந்தாள். இங்கிருந்து இவர்கள் குடும்பத்தாரிடம் எங்கிருந்தாவது தப்பிச் சென்று விடலாம் போலிருக்க அதை செய்ய முடியா நிலையில் தவித்தாள். வந்தவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கினாலும் ஒவ்வொரு நொடியும் அவள் காட்டும் முகபாவனையை கண்டு கொண்டே இருந்தான் தனஞ்செழியன். என்னாச்சு வதனி? மெல்ல குனிந்து அவள் காதருகே கேட்க அவன் தன்னை அழைக்கும் அழைப்பு வெறுப்பை உண்டுபடுத்த தங்கையிடம் பேசுவது போல் தள்ளி நின்றாள். ரெண்டு பேரும் சாப்பிட வாங்க, அப்போதான் சீக்கிரம் புகுந்த வீடு மறு வீடு எல்லாம் போக முடியும் என கூறிய வித்யா அவர்கள் இருவரையும் மணமேடையிலிருந்து அழைத்துச் சென்றாள். இருவரும் அருகில் அமர்ந்து உண்ண அவனுக்கோ தன் திருமணம் முடிந்த சந்தோஷத்தில் உணவு இறங்கிக் கொண்டிருக்க அதற்கு மாறாக அவளுக்கு ஒரு துளி உணவு கூட இறங்க மறுத்தது. என்னக்கா மாமா எப்படி சாப்பிட்றாங்க, நீ என்னடா இன்னும் ஒரு வாய் கூட சாப்பிடாம ஆரம்பிக்கல, சீக்கிரம் சாப்பிடுக்கா பூங்குழலி கேட்க, இங்க பாருடி, எனக்கு எப்ப சாப்பிடணும்னு எனக்கு தெரியும், சாப்பிட்டு முடிக்கணும், எப்ப சாப்பிட்டு முடிக்கணும்னு அதுவும் தோணும், அப்போ முடிச்சுப்பேன், எனக்காக யாரும் வெயிட் பண்ண வேண்டாம், அவங்க வேலையை பார்த்தா மட்டும் போதும். தன் தங்கைக்கு மட்டும் கேட்கும் வண்ணம் மெதுவாக கூறினாலும் நிச்சயம் அவன் காதில் விழுந்திருக்கும் என்றே அறிந்தாள் மகிழ்வதனி. நேரம் செல்ல தன் உணவினை முடித்தவன் அவளுக்காக காத்திருக்காமல் எழுந்து சென்று கை கழுவ, என்னன்னா அண்ணி சாப்பிட்டு முடிச்சு வர்றதுக்குள்ளே நீங்க எழுந்துட்டீங்க? மணிமேகலை மெல்ல தனாவின் அருகில் வந்து கேட்க, கொஞ்சம் பதட்டப்படுறாடா உன் அண்ணி அதான் என்றவன் தங்கையின் மெல்ல அழைத்து கொண்டு வெளியே சென்றான். வந்தவர்கள் அனைவரும் கிளம்பி இருக்க நெருங்கிய சொந்தங்கள் மற்றும் உணவருந்தி விட்டு வெத்தலை பாக்கு போக்கு கொண்டிருக்க ரெங்கநாயகியின் அருகில் வந்தாள் சுமித்ரா. அத்தை, மாமா வெளியே வெயிட் பண்றாங்க, நான் போயிட்டு வரேன் புன்னை மிகமாக கூற, நீங்க ரெண்டு பேரும் வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. சரிங்க அத்தை, அப்புறம் இவங்க ரெண்டு பேரையும் ஒரு நாள் விருந்துக்கு அனுப்பி வைங்க இன்முகத்துடன் சுமித்ரா கூற அவளின் குணத்தை எண்ணி பெருமிதம் கொண்டார். மணிமேகலையை அழைத்து கொண்டு தனா மற்றும் வர, ஏலே எங்களே உன் பொஞ்சாதி? இந்துமதியின் தந்தை கேட்க, மாமா அவ சாப்பிட்டுட்டு இருக்கா, அதான் நான் வந்துட்டேன் தடுமாறிக்கொண்டு தனஞ்செழியன் கூற, நல்ல பிள்ளைதான் நீ, இப்பவே அவளை விட்டுட்டு வந்துட்டேன், நீ என்னத்த வாழ்க்கை முழுக்க அவளை வச்சிருக்க போற? உள்ளுக்குள் ஒரு குரோதத்துடன் கூறினார். கேட்டவனுக்கு கோபம் கொந்தளிக்க, வேகமாய் அவர் எதிர்க்க வாய் திறக்க, அப்பா என்ன பேசுறீங்க நீங்க? இந்துமதி தன் தந்தையை திட்டினாள். நான் என்னத்த சொல்லிப்புட்டேன், நடந்தது தானே சொன்னேன் சிரித்து கொண்டே கூறினார். கடவுளே, பிரச்சனை எதுவும் வந்துடக்கூடாது, எப்படியாவது தடுத்திருப்பா மனதிற்குள் வேண்டிக் கொண்டிருக்க அங்கே தன் தங்கையுடன் வந்தாள் மகிழ்வதனி. இதோ பொண்ணு வந்துட்டா, அப்புறம் என்ன, புகுந்த வீடு கிளம்பிடலாம்ல ராஜேஸ்வரி கூற, சரி வாங்க சம்மந்தி, எல்லாரும் கிளம்பலாம். ஓரமாய் நின்று கொண்டிருந்த நாகரத்தினத்தை கண்டு அழைத்தார். இல்லை சம்மந்தி, மாப்பிள்ளையும் பொண்ணு வர்றதுக்குள்ளேயும் எனக்கு கொஞ்சம் வீட்டில் வேலை இருக்குது, நான் போய் அதை பார்க்குறேன், நீங்கள் போயிட்டு வாங்க. என் தம்பியும் அவங்க பொஞ்சாதியும் கூட உங்க கூட வருவாங்க. ஓ அப்படியா, சரி. அப்போ ஏலே ராஜா, தன் டிரைவரை அழைத்த ரெங்கநாயகி, இவங்களை அவங்க வீட்டில் விட்டுடு என்க சரி என தலையாட்டினான் அவர்களின் டிரைவர். வாங்க போகலாம் என்றதும் அனைவரும் மண்டபத்திலிருந்து கிளம்ப வாசலில் நின்றிருந்த தன் அன்னையை முறைப்புடன் கண்ட மகிழ்வதனி புது உறவுகளுடன் தன் புது பயணத்தை ஆரம்பித்து நடக்க ஆரம்பித்தாள். அவர்கள் இருவருக்கும் மட்டும் தனி காரில் வருமாறு ஏற்பாடு செய்ய அவனிடமிருந்து நகர்ந்தே அமர்ந்திருந்தாள். சிறிது நேரம் பயணத்திற்கு பிறகு அந்த சங்குபுரம் கிராமத்தின் எல்லைக்குள் நுழைய தன் காரினை நிறுத்தினார் டிரைவர். தம்பி, ஐயா எல்லா சாமியும் கும்பிட்டு வீட்டுக்கு போகலான்னு சொன்னாங்க என்க. சரி என்றவன் இறங்க அவளும் பின்னே இறங்கினாள். ச்சே, இந்த மாலை எவ்வளோ நேரம்தான் போட்டிருக்கணும், கழுத்து நெரிக்கிற மாதிரி இருக்கு மனதுக்குள் நினைத்து கொண்டு நிற்க அவர்களின் வீட்டார் அனைவரும் வந்து சேர்ந்தனர். வாமா, எல்லா கோயிலையும் வணங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு போகலாம் ராஜேஸ்வரி கூங்க. அனைவரும் முன்னே நடக்க அவர்களுடன் நடந்து சென்றாள் மகிழ்வதனி. அந்த ஊரின் பெயர், அதன் அமைப்பு, இருக்கும் வீடுகள், கோவில்கள் என இவனின் குடும்பத்தாரின் முகத்தை காண முடியாமல் அங்கிருந்த ஒவ்வொன்றையும் கண்டவாறே நடந்து வந்தாள். ஒவ்வொரு கோயிலாகச் சென்று வழிபட்டு வீட்டுக்கு வர நேரம் சென்றதில் போட்டிருந்த மாலையின் பாரமும் ஏற்கனவே அவர்கள் மேலிருந்த கோபம் எல்லாம் சேர்ந்து அதிகமாக கையில் திஷ்டி காயுடன் நின்றிருந்த செல்வாவின் மீது தன் கோபத்தை காட்ட ஆரம்பித்தாள் மகிழ்வதனி. நன்றி.